இன்றைய புனிதர் சிலுவையின் தெரசா பெனடிக்டா. 1811 1891 அக்டோபர் 12 பிறந்தவர் நம் புனிதர். சீஜ்பிரைடு மற்றும் ஃப்ரா அகஸ்டி என்போர் இவருடைய பெற்றோர் ஆவர். ஈடிக் ஸ்டெயின் இவருடைய இயற்பெயர். சுறுசுறுப்பாய் இருப்பதை விட நல்லவராக இருப்பதே சிறந்தது என்பதை உணர்ந்த நம் புனிதர் இளமை முதலே இறைவனுக்காக வாழ தன்னை தயார்படுத்திக் கொண்டார். 1922 ஜனவரி முதல் நாளன்று திருமுழுக்கு மற்றும் நற்கருணை அருளடையாளங்களை பெற்றுக்கொண்டார். தியான வாழ்வு வாழ விரும்பிய நம் புனிதர் கார்மல் சபையை தேர்வு செய்தார். அதனை அளவற்ற அமைதியில் நான் கடவுளின் இல்லத்து நுழைவாயிலை கண்டறிகிறேன் என்றார். 1934 ஏப்ரல் 14 அன்று கார்மல் சபை கன்னியர் அருகிலும் கார்மல் சபை அணியும் உடை அணிந்து சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்னும் பெயர் பெற்றார். 1938ஆம் ஆண்டு நித்திய வார்த்தை பாடு கொடுத்தார். 1948ஆம் ஆண்டு 1942ஆம் ஆண்டு நாஜிக் படையினரால் சிறையில் அடைக்கப்பட்டார். 1942 ஆகஸ்ட் 9ஆம் நாள் கொல்லப்பட்டார். 1998 அக்டோபர் 11 புனிதராக உயர்ந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: சிலுவை இல்லாத வாழ்வு சிகரம் இல்லாத மலை போல அழகில்லாமலே இருக்கும். நன்றி.